ஆனந்தம்மாவுக்கு அவங்க பெரிய பையன் நித்தின் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். காலேஜ்ல படிப்பெல்லாம் முடிச்சிட்டு பட்டணத்துல வேலை செய்யற நித்தின் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீட்டுக்கு வரான்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க ஆனந்தம்மா. யாரோ கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. உடனே ஆனந்தம்மா சந்தோஷமா எந்திரிச்சு போய் கதவு திறந்தாங்க. பார்த்தா மாலையும் கழுத்துமா ஒரு பொண்ணு கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து நின்னா நித்தின். டேய் நித்தின், என்னடா கல்யாணம் பண்ணிக்கிட்டு மாலையும் கழுத்துமா வந்து நிக்கிற? கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி இந்த அம்மாவை பத்தி யோசிச்சு பார்க்கவே இல்லையாடா? இந்த ஊர்ல நம்மளுக்கு எவ்வளவு மரியாதை இருக்கு, அவங்க முன்னாடி தலை குனிற மாதிரி செஞ்சிட்டியடா. எதுக்குடா இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்ச? அப்படி இல்லம்மா, நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளுங்க. என்ன ஆச்சுன்னா, இப்ப எனக்கு எதுவுமே சொல்லாதடா. செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இப்ப என்ன சொல்ல போற? ஆனந்தம்மா வீட்ல கல்யாணம்னா எத்தனை பேரு எவ்வளவு சந்தோஷமா யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எல்லாரும் முன்னாடியும் நான் தலை குனிற மாதிரி செஞ்சிட்டியடா. அவங்க முன்னாடி நான் எப்படிடா போறது? ஆனந்தம்மா இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது நித்தின் எதுவுமே பேசாம அவங்க அம்மா கால்ல வந்து விழுந்தான். அவங்க அம்மா பையனை பார்த்தாங்க. அம்மா, என்ன மன்னிச்சிடுங்கம்மா. நான் எப்பவுமே எனக்கு இஷ்டம்னு சொல்றத நீங்க வேண்டான்னு சொல்ல மாட்டீங்கன்னு நினைச்சிருந்தேன். அதனாலதான் நான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டேன். இவ பேரு வனஜா. இவ என் கூட தான் ஆபீஸ்ல வேலை செய்யறா. நாங்க ரொம்ப நாளா காதலிச்சுக்கிட்டு இருந்தோம். அவகிட்ட சொல்லி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலான்னு யோசிச்சேன். ஆனா அவளோட மாமா கட்டாயப்படுத்தி அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு யோசிச்சாங்க. அவங்க அப்பா அம்மா கூட அவளோட மாமாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. அந்த நேரத்துல என்ன பண்றதுன்னு தெரியல. வனஜாவை விடவும் முடியல. அதனாலதான் இப்படி அவசர அவசரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டேம்மா. நீங்க என்ன ஏத்துக்குவீங்கன்னு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். நித்தின் பேசுறது பார்த்து ஆனந்தம்மாவும் கவலைப்பட்டாங்க. சரி, பையனை ஏத்துக்கலாம் அப்படின்னு பையனை வீட்டுக்குள்ள கூப்பிட்டாங்க. நீ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானே முன்னாடி நின்னு உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். சரி, வீட்டுக்குள்ள வாங்க. ஆனந்தம்மா பையனை மன்னிச்சு வீட்டுக்குள்ள வர சொன்னாங்க. ஆனந்தம்மாவும் சந்தோஷப்பட்டு ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணாங்க. அத்தை, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை. நல்லா இருங்கம்மா, நல்லா இருங்க. கொஞ்ச நாள் வெளியே எங்கேயுமே போகாதீங்க. உங்களை பார்த்து நாலு பேரு தப்பா பேசுவாங்க. விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சு வீட்டு கௌரவம் போறதுக்கு முன்னாடி நானே ஏதாவது செய்யறேன், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி வனஜா நித்தின அங்கிருந்து அனுப்பி வச்சுட்டாங்க. அதுக்குள்ள அந்த ஊரு பெரிய மனுஷன் அங்க வந்தாரு. அவரை பார்த்த உடனே ஆனந்தம்மா ரொம்பவே கவலைப்பட்டாங்க. பெரிய பையனோட கல்யாண விஷயம் தெரிஞ்சு என்ன பேச போறாங்களோன்னு பயந்துகிட்டே இருந்தாங்க. என்ன சத்திவேலு இங்க வந்திருக்க, என்ன விஷயம்? தண்ணி ஏதாவது கொண்டு வரட்டா? என்னங்கம்மா வெளிய இப்படி மழை போன்னு பேஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பச்சை தண்ணி குடுக்கட்டான்னு கேக்குறீங்க? சூடா காஃபி போட்டு கொண்டு வரலாம்ல. சரி, அது இருக்கட்டும். ஆமா, உங்க பையன் ஏதோ ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான்னு கேள்விப்பட்டேன். அந்த பொண்ணு யாரு, எந்த ஊரு? நம்ம ஜாதிக்காரங்களா இல்ல வேற ஜாதிக்காரங்களா?
ஏய்யா சுத்திவேலு, என்ன சுத்தி வளைச்சு பேசுறியா? உன் வாய்க்கு வந்த மாதிரி கோர்ட்டுல ஏதோ லாயர் கேள்வி மேல கேள்வி கேக்குற மாதிரி வந்ததுல இருந்து உன் பாட்டுல பேசிக்கிட்டு இருக்க. என்ன வாயை மூடிக்கிட்டு கொஞ்ச நேரம் இருக்க முடியாதா? ஐயோ ஐயோ ஐயோ, வந்த உடனே என்னை பார்த்து எவ்வளவு பேசுறீங்க. உங்க பேர்ல இருக்கிற ஆனந்தம் உங்க மூஞ்சில இல்லையேன்னு உங்களை பார்த்து கேட்டேன், அவ்வளவுதான். என்னோட நாக்குக்கு காயில வரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? நான் மட்டும்தான் இந்த விஷயம் தெரிஞ்சு பேசுறேன்னு நினைக்காதீங்க. ஊருக்குள்ள எல்லா ஜனங்களும் இப்படிதான் பேசுறாங்க. அவங்களெல்லாம் உங்களால என்ன செய்ய முடியும்? அப்பப்பா, இப்போ என்னையா செய்ய சொல்ற? மைக்கு போட்டு ஊரு முழுக்க டங்குரு அடிச்சு சொல்ல சொல்றியா? அப்பா, அதிகமா பேசாதம்மா. நான் சொல்றத கவனமா கேட்டுக்குங்க. எப்படியும் உங்க பெரிய பையன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டான். கூடிய சீக்கிரம் உங்க சின்ன பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணத்தை செஞ்சு வச்சிருங்க. முள்ள முள்ளால தான் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கல்யாணத்தை செஞ்சு அந்த கல்யாணத்தை மூடி மறைச்சிருங்க. இங்க பாரியா, நீ பேசுறது கேட்டா தலைவலி வந்துரும். ஆனா இவ்ளோ நாளைக்கு இன்னைக்குதான் உருப்படியா ஒரு விஷயத்த சொல்லியிருக்க. நீ சொன்ன மாதிரி என் சின்ன பையன் நானிக்கு ஒரு நல்ல பொண்ணா பாக்குறேன். இப்படி ஆனந்தமா ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அவங்க சின்ன பையனுக்கு ஒரே வாரத்துல பக்கத்தூர்ல இருந்து பார்வதி அப்படிங்கிற பொண்ணு கூட கல்யாணம் பண்ணாங்க. அந்த நேரத்துல பெரிய பையனோட விஷயம் தெரிஞ்சு யாருமே அவ்வளவா பேசிக்கவே இல்ல. பாத்தீங்களா ஆனந்தம்மா, இந்த சுத்திவேலோட ஐடியாவை கேட்டு நீங்க செஞ்சது இப்பதான் உங்களுக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கும்ல. இங்க பாருப்பா சுத்திவேலு, என்கிட்ட சுத்தி சுத்தி பேசாம அங்க பாரு, நல்லா சாப்பாடு போடுறாங்க. வயிறு முழுக்க நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு இடத்துல போய் பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு படுத்து தூங்கு. இதுதான் வேண்டான்னு சொல்றேன் ஆனந்தம்மா. ஒவ்வொரு நாய்க்கும் ஒவ்வொரு நேரம் வரும். நாய உன் வீட்டுக்கே வர சொல்லு போ, என் வீட்டு பக்கம்லாம் வர வேண்டான்னு சொல்லிடு. ஆனந்தம்மா அப்படி சொன்ன உடனே சுத்திவேல் ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அந்த நேரம் பார்த்து சின்ன பையனான நானி மருமக பார்வதி மாமியார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குனாங்க. உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது என் கண்ணே பட்டுன்னு போல இருக்கு. இங்க பாருமா பார்வதி, இந்த மாமியாருக்கு ஏத்த மருமகனி. ஒரு முழுக்க தேடி தேடி புத்திசாலி பொண்ணு, அறிவான பொண்ணு, அழகான பொண்ணுன்னு என் பையனுக்கு கல்யாணம் பண்ண. என்னோட குடும்பத்துக்கு நல்ல பேரை கொண்டு வந்து கொடுக்கணும் நீ. சரிங்கத்த. இப்படி ஆனந்தம்மா அவங்களோட புது மருமகளான பார்வதி கிட்ட நல்லா பேசுவாங்க. ஆனா வனஜா கிட்ட அந்த அளவுக்கு பேசவே மாட்டாங்க. அந்த விஷயம் தெரிஞ்ச பார்வதி பெரிய மருமக முன்னாடி ஒரு மாதிரியாதான் நடந்துகிட்டு இருந்தா. ஒரு நாள் கோயிலுக்கு போற வனஜாவை பார்த்து, நீ என்ன கோயிலுக்கு போற? வீட்டோட கௌரவத்தை எடுத்துட்டு இப்படி கோயிலுக்கு வேற போகுவியா? என்ன சொல்ற நீ? வீட்டு கௌரவம் போற மாதிரி நான் என்ன பண்ண? இப்படி கிழிஞ்சு போன புடவை எல்லாம் கட்டிக்கிட்டு கோயிலுக்கு போனா இந்த வீட்டுக்கு கெட்ட பேரு வராம என்ன வரும், நீயே சொல்லு.
இங்க பாரு, நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை, மரியாதை கொடுத்து பேசு. பேசுறது என்னவோ சரியாதான் பேசுற. நீ பட்டணத்துல வளர்ந்ததுனால இந்த ஊரோட கல்ச்சர் உனக்கு இன்னும் சரியா தெரியல. வீட்டுக்குள்ள போய் நல்ல புடவையா கட்டிக்கிட்டு போ போ போ. யார் என்ன சொன்னாலும் நான் இப்படிதான் கோயிலுக்கு போவேன். இப்படி வனஜா கோவமா கோயிலுக்கு கிளம்பி போயிட்டா. அதுக்கப்புறம் மத்தியான நேரத்துல தான் வீட்டுக்கு திரும்பி வந்தா. அதுக்குள்ள ஆனந்தம்மா பார்வதி ரொம்ப கோவமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்த வனஜாவை பார்த்து, இங்க பாருமா, எனக்கு பிடிக்காம உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்து போச்சு. என் பையனோட மூஞ்ச பார்த்து நானும் உன்னை ஏத்துக்கிட்டேன். இந்த ஊருக்குள்ள என் கௌரவம் போகக்கூடாதுன்னு அவசர அவசரமா என் சின்ன புள்ளைக்கு கல்யாணம் பண்ண. நீ செய்யற ஒன்னொன்னும் எனக்கு பிடிக்கவே இல்ல. இந்த மாதிரி சாதாரண புடவை கட்டிக்கிட்டு கோயிலுக்கு போறியே, நீ கிளம்பும் போதே பார்வதி உனக்கு சொன்னால, அதுக்கப்புறம் எதுக்கு போன? அப்படியெல்லாம் இல்லங்கத்த. பாருங்கத்த, உங்க பேச்சுக்கே எதிர் பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா. ஐயோ அத்தை, நான் அப்படி நினைச்சு பேசல அத்தை. அப்புறம் என்ன அப்படி பேசிக்கிட்டு இருக்க? அத்தை பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க பேச்சையும் மீறி நீ பேசிக்கிட்டு இருக்க. அம்மா பார்வதி, நீ பேசாத, சும்மாரு, நான் பேசிக்கிறேன்ல. அத்தை பாருங்க அத்தை எப்படி பேசுறான்னு. என்ன என்ன சொன்னாலும் நான் தாங்கிக்குவேன், ஆனா உங்களை ஏதானே சொன்ன என்னால் தாங்க முடியாது. சரி சரி, அதெல்லாம் விடுங்க, முதல்ல உள்ள போய் வேலைய ஆரம்பிச்சிருங்க. சாப்பிடுறதுக்கு டைம் ஆயிடுச்சு. உள்ள போய் ரெண்டு பேரும் சமைச்சு வைங்க. ஆனந்தம்மா இப்படி சொன்ன உடனே வனஜா அங்க நிக்காம சமைக்கலாம் அப்படின்னு சமையலறைக்குள்ள போனா. அவ பின்னாடியே பார்வதியும் வீட்டுக்குள்ள போனா. நான் பாத்துக்கிட்டே இருக்கேன், சமையல்ல அவ்வளவு உப்பள்ளி கொட்டுற, எல்லாரும் உப்பு சாப்பிட்டு பிபி அதிகமாயி சாவணும்னா? இல்லையே, நான் அந்த மாதிரி எந்த வேலையும் செய்யலையே. அப்போ குழம்புல உப்ப அதிகமா போடாத, அதுக்கப்புறம் காரத்தையும் அதிகமா கொட்டாத. என்ன உனக்கு ஒன்னொன்னும் நான் சொல்லி சொல்லிதான் நீ செய்யணுமா? உனக்கு எதுவுமே தெரியாதா? பட்டணத்துல எப்படி வேணா இருக்கலாம், கிராமத்துல இப்படிதான் இருக்கணும். எல்லாம் என் கர்மம், எல்லாமே நானே சொல்லி தொலைய வேண்டியதா இருக்கு. இப்படி பார்வதி பெரிய மருமகளான வனஜாவை கோவமா பார்த்தா. அந்த வீட்டுல சின்ன மருமகளான பார்வதி அவ வாய்க்கு வந்த மாதிரி வனஜாவை திட்டிக்கிட்டு அந்த வீட்டுல தர்பார் பண்ணிக்கிட்டு இருந்தா. என்ன பேசினாலும் வனஜா எதுவுமே பேசாம மௌனமாவே இருப்பா. ஆனந்தம்மா கூட பார்வதிக்கே சப்போர்ட் பண்றதுனால வனஜா எதுவுமே பேசாம இருந்தா. அப்ப அவங்க வீட்டுக்கு சுத்திவேல் வந்தாரு. ஆஹா ஆஹா ஆனந்தம்மா, உங்க ரெண்டு மருமகங்களால இந்த வீடே வெளிச்சத்துல நிறைஞ்சிருக்கு. போதும் போதும், புகழ்ந்ததெல்லாமே போதும். வந்த விஷயம் என்னன்னு சுத்தி வலிக்காம சொல்லிட்டு போ சுத்திவேலு. ஆஹா, என்ன டைலாகு, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க போல ஆனந்தம்மா. நீ எப்பவுமே இப்படி சுத்தி வளைச்சு பேசுற அப்படின்னு தான் உன் அப்பா அம்மா உனக்கு சுத்திவேலுன்னு பேரு வச்சிருக்காங்க போல. இங்க பாருங்கம்மா, ஒரு வாரத்திலேயே என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன். அந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறதுக்காக தான் இங்க வந்தேன். எப்படியும் இந்த ஊர்ல நீங்க தான் பெரிய மனுஷி. நீங்க எல்லாரும் எங்க கல்யாணத்துக்கு வந்தா அது எங்களுக்கும் கௌரவம். இப்பதான் உங்க ரெண்டு பசங்களுக்கும் கல்யாணம் ஆயிருக்கு, அவங்களையும் கல்யாணத்துக்கு கூட்டிட்டு வாங்க. நீங்க வர்றது எங்க புண்ணியம்.
பரவாயில்ல, இவ்ளோ நாளைக்கு இன்னைக்குதான் நல்ல விதமா பேசிருக்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் உன் வீட்டுல ஒரு விசேஷம் நடக்க போது, என் ரெண்டு மருமகங்களை கூட்டிட்டு கண்டிப்பா வரேன். ரொம்ப சந்தோஷம், நான் போயிட்டு வரேம்மா. சுத்திவேல் வந்து போனதுக்கு அப்புறம் ஆனந்தம்மா வனஜா பார்வதிய கூப்பிட்டாங்க. ரெண்டு மருமகங்களும் வந்து நின்னுகிட்டு மாமியார் என்ன சொல்ல போறாங்கன்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இங்க பாருங்கம்மா வனஜா, பார்வதி, நான் சொல்றத காது கொடுத்து கேளுங்க. சுத்திவேல் வீட்டு பொண்ணு கல்யாணத்துக்கு போக போறோம். நம்ம மரியாதைக்கு எந்த குறைச்சல் இல்லாத மாதிரி நீங்க நல்லா இருக்கணும். ஆனந்தம்மா மருமகங்க இப்படிதான் அப்படின்னு உங்களை பார்த்து எல்லாரும் பெருமைப்படணும். ஐயோ அத்தை, உங்க கௌரவத்துக்கு எந்த ஒரு குறைச்சல் வராத மாதிரி நான் நடந்துக்குவேன். வனஜாவை பத்தி தான் நான் யோசிக்கிறேன். அவ சிட்டில வளர்ந்தவ இல்லையா? அதெல்லாம் ஒண்ணு இல்லத்த, உங்க கௌரவத்துக்கு எந்த பிரச்சனை வராத மாதிரி பாத்துக்குவேன் அப்படின்னு சொன்ன உடனே ஆனந்தம்மா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. இப்படி 2-3 நாள் ஆச்சு. சுத்திவேல் வீட்ல ஃபங்க்ஷன் ஆரம்பமாயிடுச்சு. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே பார்வதிய விசித்திரமா பார்த்தாங்க. பார்வதிய பார்த்து விதவிதமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனந்தம்மாவுக்கு கூட பார்வதிய பார்த்து ரொம்ப கோவம் வந்துச்சு. அப்பப்பா ஆனந்தம்மா, உங்க வீட்டு கௌரவத்தையே எடுத்துட்டா உங்க சின்ன மருமக. என்னம்மா அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்கா? அந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ் ரொம்ப முக்கியமா? ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க எல்லாரும் உங்க மருமகளை பார்த்து எப்படி பேசுறாங்க பாருங்க. பார்வதிய உடனே வீட்டுக்கு அனுப்புங்க, இல்லனா ஏதாவது நடந்து முடிஞ்சிரும் இங்க. என்ன சுத்திவேலு ஃபங்க்ஷனுக்கு வர சொல்லி என்னை அவமானப்படுத்துறியா? அப்படி சுத்திவேலு ஆனந்தம்மாவை அவமானப்படுத்தி பேசும்போது பெரிய மருமகளான வனஜா அழகா பூ முடிச்சுக்கிட்டு புடவை கட்டிக்கிட்டு வந்தா. அவ்வளோ அழகா சிம்பிளா ரெடி ஆயிட்டு வந்த வனஜாவை பார்த்து ஆனந்தம்மா கூட வனஜாவை வெச்ச கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டே இருந்தாங்க. வனஜாவை பார்த்த சுத்திவேலு, ஆஹா, இப்படிதானே கல்யாண ஃபங்க்ஷனுக்கு வரணும், கட்டுப்பாடுனா இப்படி இருக்கணும். ஆனந்தம்மா, நான் ஏதோ நினைச்சிருந்தேன், உங்க பெரிய மருமக மகாலட்சுமி. அப்படி சொன்ன உடனே ஆனந்தம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உடனே பெரிய மருமக கிட்ட போய், சபாஷ் வனஜா, எங்க என் மரியாதை போச்சோ அந்த இடத்துலயே எல்லாரும் என்ன கௌரவத்தோட பாக்குற மாதிரி செஞ்சுட்ட. நான் முதல்ல இருந்தே உன்னை பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். மௌனமா உன் வேலையை நீ செஞ்சுக்கிற. பார்வதி உனக்கு எவ்வளவு திட்டினாலும் அவளுக்கு எகுத்தும் பேச மாட்ட, என்கிட்டயும் எந்த புகாரும் கொடுக்க மாட்ட. நீ நடந்துக்கிற விதம் கூட எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்படி ஆனந்தம்மா அங்க இருக்கிறவங்க கிட்ட தன்னோட பெரிய மருமகளை அறிமுகப்படுத்தி வச்சு சந்தோஷப்பட்டாங்க. மாடர்ன் ட்ரெஸ்ல வந்த பார்வதி மட்டும் அவமானம் தாங்க முடியாம அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா. பையன் காதலிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த பொண்ணுதான் கடைசியில தன்னோட மாமியாரோட கௌரவத்தை தூக்கி பிடிச்சா. காலையில எந்திரிச்ச உடனே காந்தம்மா தன்னோட மருமகளான காஞ்சனாவை பார்த்து கோவப்பட்டாங்க. காஞ்சனா வீட்டு வேலைய பாத்துக்கிட்டு இருக்கா, தன்னோட அத்தைய பாத்துக்கவே மாட்டேங்கிறான்னு.
என்னம்மா, நானும் அப்போத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், உன் வேலை என்னவோ அதே செஞ்சுக்கிட்டு இருக்கேன், என்ன பார்க்கவே மாட்டேங்கிற. என்ன நான் உனக்கு பாரமா இருக்கேன்னு யோசிக்கிறியா? ஐயோ அத்தை, என்னாச்சத்த, உங்களுக்கு என்ன வேணும்? ஏமா என்ன செய்யணும்னு உனக்கு தெரியாதா? காலையில எந்திரிச்ச உடனே குடிக்கிறதுக்கு டீ காஃபி குடுக்கணும்னு புரியாது? ஒன்னும் தெரியாதவ மாதிரி பாக்குற. ஐயோ அத்தை, அதெல்லாம் இல்லத்த, வீட்ல பாலு காலி ஆயிடுச்சு, உங்க பையன் வாங்கிட்டு வர போயிருக்காரு, கொஞ்ச நேரம் இருங்கத்த, செஞ்சு கொடுத்துறேன். என்னது என்னது, பாலு காலி ஆயிடுச்சா? எனக்கு காப்பி போட்டு கொடுக்கணும்னு இல்லாத பொல்லாத சாக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே ராம்பாபு அவனோட தங்கச்சிய கூட்டிக்கிட்டு வீட்டு வாசப்படியில வந்து நின்னான். பொண்ணு ரம்யாவை பார்த்து காந்தம்மா சந்தோஷப்பட்டாங்க. ஆனா ராம்பாபு மட்டும் கவலையோடையே இருந்தான். என்னடா உன் மூஞ்சி அப்படி இருக்கு? ஏமா ரம்யா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? ஏன் மூஞ்சி ஒரு மாதிரியா இருக்கு? ஐயோ அம்மா, எல்லாமே அப்புறமா சொல்றேன். எல்லாம் வீட்டு வெளியவே சொல்லணுமா? நான் வீட்டுக்குள்ள வரவே கூடாதா? ஐயோ இல்லம்மா, வாமா வா அப்படின்னு காந்தம்மா தன்னோட பொண்ணை கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தாங்க. வீட்டுக்கு வந்த உடனே காந்தம்மாவோட பொண்ணு அழுந்துகிட்டே இருந்தா. அவங்க சமாதானம் படுத்துனாங்க. ஏமா என்னம்மா ஆச்சு? ஏன் ஒரு மாதிரியா பேசுற? உன் அத்தை உனக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்கறாங்களா சொல்லுமா. அம்மா ஆமாமா, இனிமே அந்த வீட்டுக்கே நான் போக மாட்டேன். என் அத்தை எனக்கு ரொம்பவே கொடுமை கொடுக்கறாங்க, எனக்கு அங்க இருக்கவே பிடிக்கல. ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எப்பவுமே புருஷன் வீடுதான் பெருசு, அம்மா வீட்டை பத்தி யோசிக்க கூடாது. என்னம்மா அப்படி பேசுறீங்க? அப்ப நான் இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதா? ஐயோ சரிம்மா சரி, நீ எவ்வளவு நாள் இங்க இருக்கணும்னு தோணுதோ அவ்வளவு நாள் வரைக்கும் இங்கே இருந்துக்கோ. உன் புருஷனை உன்னை தேடிக்கிட்டு இங்க வர வரைக்கும் நீ அந்த வீட்டு பக்கமே போவாத. அவங்க கண்டிப்பா இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்காச்சும் உன்னை தேடி வந்தே வருவாங்க. இப்படி காந்தம்மா சொன்ன உடனே ரம்யாவும் சந்தோஷப்பட்டா. காந்தம்மா ரம்யா வீட்டுக்குள்ள அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது ராம்பாபு காஞ்சனா வீட்டுக்கு வெளியே, என்னம்மா உங்க தங்கச்சிது என்ன பிரச்சனை? அவ எப்பவுமே அப்படிதானே சண்டை போட்டு வர்றதே அவளுக்கு பழக்கமாயிடுச்சு. நீ அவளை பத்தி எதுவுமே கவலைப்படாத. சரிங்க, அதெல்லாம் இருக்கட்டும். நீங்க பால் கொண்டு வந்தீங்களா இல்லையா? அத்தை வீட்டுக்குள்ள என்ன திட்டிக்கிட்டு இருக்காங்க, காலையில எந்திரிச்சா டீ காஃபி குடுக்க மாட்டேங்கிறேன்னு. என்ன பால் வாங்கிட்டு வர கையில காசு வேண்டாமா? என்கிட்ட காசு இல்ல, இரு நானே அம்மா கிட்ட போய் சொல்றேன் என்கிட்ட காசு இல்லைன்னு அப்படின்னு அவங்க அம்மாவை தேடிக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தான். இப்படி ராம்பாபு காஞ்சனா ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள மாமியார்கிட்ட பேசலான்னு வந்தாங்க. அங்க பார்த்தா ரம்யா அழுதுகிட்டு இருந்தா. காஞ்சனாவை பார்த்து ரம்யா கண்ணை தொடச்சுக்கிட்டா. என்ன நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, ரூமுக்குள்ள நீங்க அப்படி வரலாமா? என்ன நாங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறோம்னு காது கொடுத்த கேட்க தான் வரியா? கொஞ்ச நேரம் வெளியே இருந்திருக்கலாம்ல, கதவை தட்டிட்டு வரக்கூடாது? ஐயோ அத்தை அப்படியெல்லாம் இல்லத்த, அவரு வந்தாரு அதான் நான் கூட வந்தேன். அவரு என்னோட அண்ணன், எங்களுக்குள்ள 1000 இருக்கும், உங்களுக்கு எதுக்கு? நாங்க பேசிக்கிறத பார்த்து எங்களை கிண்டல் பண்ணலான்னா? இங்க பாருங்க அண்ணி, உங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க. ஐயோ நிறுத்துமா நிறுத்து. இங்க பாரு காஞ்சனா, நீ போய் சமையல் வேலை செய், நான் வரேன் போ.
இப்படி காஞ்சனாவும் ரூமுக்குள்ள இருந்து வெளியே வந்துட்டா. அதுக்கப்புறம் காஞ்சனாவும் அவளோட பொண்ணும் பேசினதுக்கு அப்புறம் ராம்பாபு கிட்ட கூப்பிட்டு விஷயம் என்னன்னு சொன்னாங்க. அக்கா, இங்க பாரு, இது உன்னோட பிறந்த வீடு. யாரு எவ்வளவுதான் சொன்னாலும் நீ இருக்க வேண்டிய இடம் உன் புருஷன் வீடு. நீ எப்பவுமே அவர் கூட தான் இருக்கணும். இந்த வீடு உன்னோட அம்மா வீடு. அதனால நீ எப்ப வேணாலும் வரலாம், எப்ப வேணாலும் போலாம். ஆனா வாழ்க்கை அப்படின்னு ஒண்ணு இருந்தா அது உன்னோட புருஷன் வீடுதான். டேய், அவ இப்பவே கொஞ்சம் கவலையோட இருக்கா, அவளை நிம்மதியா இருக்க விடுறா. ஐயோ அம்மா, அப்படி இல்லம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னா. அம்மா பாருங்கம்மா, நான் இங்க வந்தது அண்ணனுக்கு பிடிக்கவே இல்ல. அதுக்குள்ள அண்ணி என்ன பத்தி எதேதோ சொல்லி கொடுத்துட்டாங்க. அண்ணி பேச்சு கேட்டுக்கிட்டு அண்ணன் எப்படி ஆடுறாரு பாத்தீங்களா? சரிம்மா, நான் இப்பவே இந்த வீட்டை விட்டு கிளம்புறேன். ஐயையோ, நான் என்ன பேசுறேன், நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, இந்த விஷயத்துக்கும் என் பொண்டாட்டிக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்ல. சும்மா அவளை இந்த பேச்சுல இழுக்காதீங்க. அப்படி சொல்லி ராம்பாபு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அவன் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் அம்மா பொண்ணும் ரெண்டு பேரும் சேர்ந்து காஞ்சனாவை திட்டிக்கிட்டே இருந்தாங்க. இங்க பாருடி காஞ்சனா, ரொம்ப திமிர ஆடாத. வீட்டுக்கு பிறந்த பொண்ணு வந்திருக்கா, அவளை பாத்துக்க வேண்டியது உன்னோட கடமை. கொஞ்சம் அடக்க ஒடக்கமா இரு. ஐயோ அம்மா, அன்னிக்கு நான் இங்க வந்திருக்கிறதே பிடிக்கல. அப்படி இருக்கும்போது அவங்க எதுக்காக என்ன பாத்துக்குவாங்க? நான் இங்க இருந்து போறதுதான் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. இங்க பாரு ரம்யா, நான் உன் பேச்சுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லிருப்பேனா? நான் என் பாட்டுல தானே இருக்கேன். அப்படி இருக்கும்போது என்கிட்ட எதுக்காக வம்பு இழுக்க வரீங்க? அத்தை வீட்டுல எவ்வளவோ பிரச்சனை இருக்கும், அது உன்னுடைய பிரச்சனை. உன்னுடைய பிரச்சனைய நீ தான் பாத்துக்கணும். ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அம்மா வீட்டுக்கு கிளம்பி வந்துருதா வீடுனா சண்டை சச்சரவு இருக்கதான் செய்யும். ஐயோ ஐயோ ஐயோ, இவ என் பொண்ணு எத்தனை பேச்சு பேசுறா. ஏ காஞ்சனா, பாத்து பேசுறி. அவ யாருன்னு தெரியுமா? அவ என்னோட பொண்ணு. ஐயோ அத்தை, நானு தப்பா எதுவுமே சொல்லலையே, நல்ல விஷயத்த தானே சொல்லி கொடுத்தேன். அதுக்குன்னு என்ன தப்பா நினைக்காதீங்க. எனக்கு உள்ள நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க. இப்படி காஞ்சனா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. காஞ்சனா போனதுக்கு அப்புறம் ரம்யா காஞ்சனாவை கோவமா பாத்துக்கிட்டு இருந்தா. அம்மா, என்னம்மா அண்ணி இவ்ளோ தூரம் பேசுறாங்க? என்ன மொத மாதிரி இல்லையே, இப்ப வாய் கொஞ்சம் நீளமாயிடுச்சு போல. ஆமாடி ஆமா, அவளுக்கு திமிரு அதிகமாயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் தான் உன் அண்ணன் வேலை விஷயமா வெளியூர் போவான். அப்ப அவளுக்கு நான் யாருன்னு காட்டுறேன். அது வரைக்கும் இப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவ திமிர நான் அடக்குறேன். அவ என்கிட்ட வாய் பேசாத அளவுக்கு நான் செய்யறேன். அது வரைக்கும் நீ கொஞ்சம் சும்மா இருமா. இப்படி அவங்களோட பொண்ணுகிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு 2-3 நாளுக்கு அப்புறம் ராம்பாபு பட்டணத்துக்கு போயிட்டான். பட்டணத்துக்கு போனதுக்கு அப்புறம் காஞ்சனாவ எதேதோ சொல்லி திட்டிக்கிட்டே இருந்தாங்க. என்னடி கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்க? போய் எண்ணெய் கொண்டு வந்து என் தலைக்கு தேய்ச்சி விடு, தலைய கொஞ்சம் மசாஜ் பண்ணி விடு. அம்மா, எனக்கும் காலெல்லாம் ரொம்ப வலிக்குது, கொஞ்சம் பிடிச்சு விட சொல்லுங்கம்மா. ஐயோ, நீ ஏம்மா கவலைப்படுற? அதான் உன்னோட அண்ணி இருக்கால, அவ ஒரு நிமிஷத்துல மாயம் பண்ணிருவா பாரு. ஏம்மா காஞ்சனா, தைலம் தேய்ச்சி விடுறியா?
ஐயோ அத்தை, எனக்கும் உடம்புக்கு கொஞ்சம் முடியல அத்தை, கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறமா வேலை செய்யலான்னு பாக்குறேன். ஆமாடி அம்மா, ஆமா, நான் ஏதாவது வேலை சொன்னாதான் உனக்கு உடம்பு வலி உடம்புக்கு முடியாம எல்லாம் போகும். ஐயோ அம்மா சும்மா இருங்கம்மா, அண்ணிய பார்த்தா தெரியல, அவங்க உடம்பு நல்லா இருந்தா அவங்களும் வேலை செய்வாங்கல்ல. சரி விடுமா, நைட்டுக்கு அன்னிக்கு எந்தெந்த வேலை செய்ய சொல்றீங்களோ அதை பாருங்க முதல்ல. ஆமாமா அது கூட உண்மைதான். சரிடி அம்மா, போய் ஓய்வு எடுத்துக்கோ. ரம்யாவும் காந்தாமாவும் அப்படி பேசுறது காஞ்சனாக்கு பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் என்ன பண்றதுன்னு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு ரூமுக்கு போய் ஓய்வெடுத்தா. மத்தியானம் தூக்கத்துல இருந்து எந்திருக்கிறதுக்குள்ள எதேதோ சத்தம் வந்துகிட்டு இருந்துச்சு வீட்டுக்குள்ள. எந்திரிச்சு வந்து பார்த்தா அங்கங்க மல்லிகை பொருளுங்க, பருப்பு எல்லாமே கொட்டி கிடந்தது. துணியெல்லாம் அந்த பக்கம் இந்த பக்கம் தூக்கி போட்டிருந்தது. வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னே காஞ்சனாக்கு ஒண்ணுமே புரியல. ஆ அண்ணி, அது என்ன தெரியுமா, வீட்டுக்குள்ள ஒரு எலி வந்துருச்சா, அந்த எலிய பிடிக்காங்கட்டியும் இவ்ளோ பொருளுங்க கொட்டிருச்சு. வீட்டுக்குள்ள எலி வர்றது அவ்வளோ நல்லா இல்லல்ல. ஐயோ ரம்யா, நீ எலிய புடிக்கிறேன் எலிய புடிக்கிறேன்னு ரூமை எப்படி பண்ணி வச்சிருக்கே பாரு. பாவம் உன் அண்ணி, இதெல்லாம் சுத்தம் பண்ணுமே, மறுபடியும் அந்த எலி வருமோ இல்லையோ அதுவும் தெரியல. ஐயோ அம்மா, அதான் அண்ணி இருக்காங்கல்ல, ஒரு நிமிஷத்துல கிளீன் பண்ணிடுவாங்க பாருங்க. இப்படி ரம்யாவும் காந்தாமாவும் பேசுறது பார்த்து காஞ்சனா ரொம்பவே கவலைப்பட்டா. ஏற்கனவே உடம்புக்கு முடியல, இருந்தாலும் வீட்டு வேலை சமையல் வேலைன்னு எல்லாத்தையும் செஞ்சா. வேலை எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறதுக்குள்ள ரம்யா அங்க வந்து குழம்பையே கீழே கொட்டிட்டா. கீழே கொட்டிட்டு இப்படி சொன்னா, ஐயோ அண்ணி, ஏதோ தெரியாம நடந்து போச்சு, என்ன மன்னிச்சிடுங்க அண்ணி. ஐயோ பரவாயில்லம்மா, உன் அண்ணி எல்லாமே ஒரு நொடியில செஞ்சிருவா. அத்தை இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் வேணும் வேணும்னு தான் இதெல்லாமே செய்றீங்க. அத்தை இங்க பாருங்க, உங்க பையன் பட்டணத்துக்கு போய் கஷ்டப்பட்டு காசு சம்பாதிச்சு கொண்டு வந்து குடுக்கறாரு. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னா எனக்கு எந்த கஷ்டம் வேணாலும் கொடுங்க. சும்மா இப்படி மல்லிகை பொருள் சாப்பாடெல்லாம் நாசமாக்காதீங்க. என்னடி வாய் நீளுது, உனக்கு அவன் புருஷன் ஆவறதுக்கு முன்னாடியே என்னோட பையன், கொஞ்சம் பேசும்போது பார்த்து பேசு. அண்ணி, நானும் வந்ததுல இருந்தே பாத்துக்கிட்டு இருக்கேன், ரொம்ப திமிராதான் பேசுறீங்க. ஆமாண்டி, அவ திமிராதான் பேசுவா. அவ வாய் நீளமா இருக்குல்ல, அந்த நாக்க இழுத்து கட் பண்ணா சரியாயிடும். இங்க பாருடி, உன்னை இப்போ என்ன பண்றேன் பாரு அப்படின்னு காஞ்சனாவோட கைய எடுத்துட்டு போய் அடுப்புல சூடு வச்சா. இதனால காஞ்சனாவோட கையை நெருப்புல அழுகி போச்சு. அந்த எரிச்சல் அவளால தாங்க முடியல. ஐயோ அத்தை, என்ன விட்டுருங்க அத்தை, இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, எனக்கு கஷ்டம் கொடுக்கணும்னு இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யாதீங்க அத்தை, என்னால தாங்க முடியல. ஆவணும்டி, உனக்கு அப்படிதான் ஆகணும். இன்னைக்கு குறைச்சுக்குவேன் நாளைக்கு குறைச்சுக்குவேன்னு பார்த்தா நாளுக்கு நாள் ஏன் முன்னாடியே ரொம்ப திமிரா பேசிக்கிட்டு இருக்க, நான் சும்மா இருப்பேனா? இப்படி காந்தம்மா மருமகளுக்கு ரொம்பவே கொடுமை கொடுத்தாங்க. ரம்யா கூட அம்மா கொடுக்கற கொடுமைய பார்த்து அண்ணிய பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா. காஞ்சனா ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள அங்க ராம்பாபு வந்து அந்த கொடுமையில இருந்து அவளை காப்பாத்துனா.
என்னம்மா என் பொண்டாட்டிக்கு இவ்ளோ இம்சை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? வீட்டுக்கு வந்த உங்க பொண்ண இந்த வீட்டை விட்டு அவளோட புகுந்த வீட்டுக்கு எப்படி அனுப்புறதுன்னு தெரியாம என் பொண்டாட்டிக்கு கஷ்டம் கொடுக்குறீங்க? உங்களுக்கு நீங்க என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு இன்னுமா தெரியல? நீங்க கூட ஒரு காலத்துல இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தவங்க தான். இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை உங்க மருமகளுக்கு கொடுக்குறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? ஏங்க, என்னால இந்த எரிச்சலை தாங்க முடியல, கையெல்லாம் ரொம்ப எரியுதுங்க. சிச்சி, இந்த மாதிரி ஒரு கொடுமைக்கார வீட்ல நீ கண்டிப்பா இருக்கவே கூடாது. இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வீட்ல உன்னை விட்டுட்டு போக மாட்டேன் காஞ்சனா. இல்லைங்க, இல்ல, அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. அத்தைக்கு வயசாயிடுச்சு. இந்த நேரத்துல அவங்கள விட்டுட்டு போறது ரொம்ப தப்பு, வேண்டாங்க. பாத்தீங்களா, இதுதான் இவளோட நல்ல குணம். இவளுக்கா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கஷ்டம் கொடுக்கறீங்க? அந்த வார்த்தையை கேட்ட உடனே காந்தம்க்கு அவ செஞ்சது தப்புன்னு புரிஞ்சது. தன்னோட மருமகளுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டோன்னு யோசிக்க ஆரம்பிச்சா. இங்க பாருமா, நான் உனக்கு எவ்வளவுதான் கஷ்டம் கொடுத்தாலும் ஒரு அத்தை பாவம்னு நீ எனக்கு கௌரவம் கொடுக்கற. என்ன மன்னிச்சிடுமா, நான் உனக்கு ரொம்பவே கஷ்டம் கொடுத்துட்டேன். இனிமே இப்படி பண்ண மாட்டேம்மா. பரவாயில்லங்கத்த, நம்ம எல்லாரும் ரம்யா வீட்டுக்கு போய் அங்க என்ன பிரச்சனை நடந்ததுன்னு போய் பார்த்து சமாதானம் பண்ணி ரம்யாவை அவங்க வீட்டுல விட்டுட்டு வரலாம். காஞ்சனா அப்படி சொன்ன உடனே ரம்யாவும் அவ செஞ்சது தப்புன்னு உணர்ந்து அவளோட அண்ணி கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டா. எல்லாரும் காஞ்சனா கைக்கு மருந்து போட்டு விட்டாங்க. ரம்யா கூட அவளோட மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா. இப்படி அன்னையிலிருந்து காந்தம்மாவும் மருமகளை நல்லா பாத்துக்கிட்டாங்க. காஞ்சனாவும் அவளோட குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கிட்டா.